அனைத்திலும் முதன்மையான கட்டளை எது என்று கேட்ட மறைநூல் அறிஞருக்கு ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த பதில், உன் முழு இதயத்தோடும் முழு மனத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுள் மீது நீ அன்பு கூற வேண்டும். உன் மீது அன்பு செலுத்துவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு செலுத்த வேண்டும் என்ற இந்த இரு கட்டளைகளை ஆண்டவர் இயேசு சுட்டி காட்டுகிறார். இந்த மறைநூல் அறிஞரும் நன்று போதகரே என்று சொல்லி அதே கட்டளையை அவரும் மீண்டும் ஆண்டவர் இயேசுவுக்கு பதில்மொழியாக தர, இதோ அவர் அறிவு தெளிவோடு பதிலளித்ததை கண்ட ஆண்டவர் இயேசு, நீர் இறையாட்சியினின்று தொலையில் இல்லை என்று இந்த மறைநூல் அறிஞரை பார்த்து பதில் மொழி தருகிறார். இறை அன்பும் பிறர் அன்பும் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வினுடைய இரு அச்சாணிகள். இந்த இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் நாம் மகிழ்வுடன் வாழ இந்த தவக்காலம் நமக்கு அழைப்பினை கொடுக்கிறது. கடவுளுடைய மாபெரும் பேரிரக்கத்தின் பேரன்பின் இரக்கத்தின் காலமாக, மன்னிப்பின் காலமாக தரப்பட்டிருக்கிற இந்த தவ நாட்களிலே நாம் இறைவனை அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்ய, கடவுள் நம்மை அளவு கடந்த அன்போடு ஏற்றுக்கொண்டு அன்பு செய்வது போல நாமும் பிறரை ஏற்றுக்கொண்டு அன்பு செய்து வாழ இறையருள் வேண்டுவோம், மன்றாடுவோம். அன்பே உருவான இறைவா, இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் வாழ எமக்கு அருள் தாரும். ஆமென்.